நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த நாற்பத்தைந்து வருடங்களா கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த பிரபல பாடகியான சித்ராமாவை கொண்டாடுற வகையில Chinnakuyil Chitra Hits Round நடக்குது. இதை ஆங்கர் மாகாபா மற்றும் சிவாங்கி அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சித்ராமா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் சித்ராமாவுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அற்புதம் பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனுடைய ஆரம்பத்துல அந்த அளவுக்கு இல்லைனாலும் போக போக கடந்த சில வாரங்களா ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து தன்னுடைய கம்பீர குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க இந்த வாரம் நடக்கிற Chinnakuyil Chitra Hits ரவுண்ட்ல கமலஹாசனுடைய புன்னகை மன்னன் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம்ன்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அச்சேசலா சித்ராமா மாதிரியே சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை வேற லெவல்ல தெறிக்க விட்டு இருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா நம்ம சித்ராமா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலுக்கு உங்களுடைய குரல் ரொம்பவே ஆப்டா இருந்தது, கேட்கவே ரொம்பவே இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து Anuradha Sriram, Sujatha Mohan மற்றும் பாடகர் Mano அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல்லாம் லைவ் ஸ்டேஜ்ல பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பாடல், ஆனா அப்படிப்பட்ட சித்ராமாவுடைய ஒரு பாடலை எடுத்து அவங்க முன்னாடியே அது அற்புதமா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி ஆசிரிக்கீங்கன்னு சொல்லி நம்ம LINCY DIANA அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களா அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற LINCY DIANAவை பத்தியும், அவங்க இந்த வாரம் சித்ராமாவுடைய ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க முன்னாடி அதை வேற லெவல்ல பாடி தெரிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து இப்ப நம்ம Super Singer Season ten ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.